வாழ்க்கை என்பது எல்லாருக்கும் சமமாகவே தரப்படும் ஒரு வாய்ப்பு. ஆனால் அந்த வாய்ப்பை யாரெல்லாம் சரியாக கையாள்கிறார்கள் என்பதில்தான் வெற்றி உள்ளதா இல்லையா என்பது நிர்ணயிக்கப்படும். நம்மில் பலர் முயற்சி செய்கிறோம், ஆனால் அனைவரும் வெற்றி பெறுவதில்லை. ஏன்? அதற்கு முக்கியமான காரணம் என்ன? வாழ்க்கையில் முன்னேற சில ரகசியங்கள் உள்ளன. அவை யாருக்கு தெரிகிறதோ அவர்கள்தான் வெற்றியாளர்களாக மாறுகிறார்கள். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகும் ஏழு முக்கிய வழிகள் உங்களை ஒரு சாதாரண வாழ்க்கையிலிருந்து சிறப்பான வாழ்க்கைக்கு முன்னேற்றும் சக்தி வாய்ந்த வழிகாட்டிகளாக இருக்கும். திசையில்லாமல் ஓடுகின்ற கப்பல் எங்கு போகும் என்பதற்கே பதில் இல்லை. அதுபோல இலக்கில்லாமல் வாழும் வாழ்க்கையும் வெற்றி இல்லாமல் முடியும். நீ என்ன ஆக விரும்புகின்றாய்? எவ்வளவு நேரத்தில் அந்த இலக்கை அடைய விரும்புகின்றாய்? இந்த கேள்விகளுக்கான பதில் எழுதி வைத்துக்கொள். நீ வெறும் கனவு காணக்கூடாது. தெளிவான நோக்கத்துடன் அந்த கனவை எவ்வாறு அடைவது என்பதற்கான திட்டத்துடன் நடந்தால் வெற்றி நிச்சயம் உன்னுடையது. ஒவ்வொரு நாளும் திட்டமிடு. ஒவ்வொரு நொடியும் மதிக்க கற்றுக்கொள். நேரம் என்பது மீண்டும் கிடைக்காத பொக்கிஷம். ஒரு நாளை எப்படி செலவழிக்கின்றாய் என்பதை பார்த்து உன் எதிர்காலத்தை கணிக்கலாம். வெற்றியாளர்கள் தினமும் காலை எழுந்தவுடன் ஒரு திட்டத்தை அமைக்கிறார்கள். முக்கியமில்லாத வேலைகளை ஒதுக்குகிறார்கள். அவர்கள் நேரத்தை கட்டுப்படுத்துகிறார்கள். அதுதான் அவர்களை வெற்றியாளர்களாக்குகின்றது. உன்மேல் நம்பிக்கை வை. உன் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கும்போது உலகமே உன்னை பின்தள்ளும். நம்மை நாமே குறை கூறும் பழக்கத்தை நிறுத்திக்கொள். நீ குறைவானவன் இல்லை, நீ மாறுபட்டவன். உனக்குள்ளே சிலிர்க்க வைக்கும் ஆற்றல் இருக்கிறது. அதை உணர்ந்ததும் நீ வேறுபட்ட பாதையில் பயணிக்க ஆரம்பிப்பாய். தோல்வியை கற்றுக்கொள், அதை வெற்றிக்கான படியாக மாற்று. நீ தோல்வி அடைந்தால் அது ஒரு முடிவல்ல, அது ஒரு துவக்கம். எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் மீண்டும் எழும் மனப்பக்குவம். தோல்வி தரும் பாடங்களை மனதில் பதிக்கவும் அதை அடிப்படையாக வைத்து வளரவும் கற்றுக்கொள். உன்னை சுற்றி இருப்பவர்களை தேர்ந்தெடு. நீ யாரோடு அதிக நேரம் செலவழிக்கின்றாய் என்பதை பார்த்து உன் எதிர்காலத்தை கணிக்கலாம். நீ யாருடனும் சிரிக்கலாம், ஆனால் யாருடனும் வளர முடியாது. உன் வளர்ச்சிக்கு இடமளிக்காத உறவுகளை விலக்கிக்கொள். உன்னை தூண்டும், உன்னோடு உன் இலக்கை பகிர்ந்து கொள்கின்ற நல்லவர்களுடன் நட்பு செய். நல்ல நட்பு ஒரு நல்ல பாதையில் உன்னை அழைத்துச் செல்லும் சக்தி வாய்ந்த சக்தி. தினமும் சிறு முன்னேற்றம் செய். ஒரே நாளில் பெரிய வெற்றியை காண முடியாது. ஆனால் தினமும் சிறு முன்னேற்றங்களை செய்தால் நாளொன்றில் நீ உன் இலக்கை அடைவாய். மிகவும் சிறிய முன்னேற்றம் கூட. ஒரு நூலை வாசித்தல், ஒரு பழக்கத்தை மாற்றுதல் நீ ஓர் நாளில் பெரிய மாற்றத்தை காண உதவும். நிலைத்த முயற்சிதான் நீண்ட கால வெற்றிக்கு நம்மை அழைத்து செல்லும்.
விடாமுயற்சி, கடைசி வரை முயற்சி செய். வாழ்க்கை சோதனைகள் தரும் போதுதான் உன் உண்மையான தன்மை வெளிப்படும். முடிவென்று தோன்றும் அந்த ஒரு நொடியில்தான் வெற்றி உன்னை சோதிக்கிறது. அந்த ஒரு நொடியை தாங்கிக் கொள். ஓர் அடியாவது முன்னே செல். விடாமுயற்சி இருந்தால் உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. இந்த ஏழு வழிகளும் உன் வாழ்க்கையை மாற்றக்கூடியவை. இனிமேல் நீ உன் இலக்கை விட்டே விலக மாட்டாய். நீ விழுந்தாலும் மீண்டும் எழுவாய். ஏனென்றால் இப்போது நீயும் உணர்கின்றாய், முன்னேற்றம் என்பது விதி அல்ல, அது ஒரு தேர்வு. உன் தேர்வை நீ இன்று செய். நீ மாற்றத்தை தொடங்கும் நாள் இன்றுதான். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புத்துணர்வை தந்ததா? அப்படியென்றால் இப்போது லைக் பண்ணுங்க. உங்க இலக்கை கமெண்டில் எழுதுங்க. உங்கள் நண்பர்களுடன் பகிருங்க. இந்த மாதிரியான மோட்டிவேஷனல் மற்றும் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வீடியோக்கள் தொடர்ந்து பெற Dare To Dream சேனலுக்கு SUBSCRIBE பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.